வணக்கம், என் பேர் Alisha அப்துல்லா. I am the state secretary for sports in Tamil Nadu. Actually ஒருத்தர் வந்து பேர் வந்து ஃபிரோஸு, யாரே தெரியல. I think is a stalker. அவங்க வந்து ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிவிட்டு இன்னொரு நம்பர் வந்து கால் மேலே கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தப்பாக தவறாக கொஞ்சம் வார்த்தைலாம் யூஸ் பண்ணிட்டு பேசினார். பாடி மசாஜ் இந்த மாதிரி நீங்கள் வாங்க, ஒரு ராத்திரிக்கு வா வா வாங்க சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி இல்லை, நிறைய வாட்டி வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங்கு உருதுவில் வந்து பேசினார். ஸோ நான் கண்டிப்பாக நான் வந்து விட மாட்டேன். நான் இது நான் ஆல்ரெடி யோசித்தேன் இது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, அவங்க வந்து நான் வந்து ஜிஞ்சர் ஹோட்டலில் வந்து ரூம் நம்பர் த்ரீ ஜீரோ சிக்ஸில் இருக்கிறேன், தயவுசெய்து கண்டிப்பாக நீங்கள் வரணும் சொல்லிட்டு, சரி நான் வரேன் நான் சொல்லிட்டு எல்லா ஜிஞ்சர் ஹோட்டலில் வந்து போனேன். நான் தரமணி, வடபழனி, அதுக்கப்புறமா லாஸ்ட் வந்து ஓஎம்ஆருக்கு வந்து நான் போனேன். போகும்போது அங்கே தான் வந்து இந்த மாதிரி ஃபிரோஸ் ஒருத்தர் இருக்கிறாங்க. ஆமாம் இருக்கிறாங்க, த்ரீ ஜீரோ சிக்ஸு. சரி, அப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் தான் வந்து கூப்பிடணும். கேளம்பாக்கம் போலீஸ் வந்து நாங்கள் கூப்பிட்டோம். அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. கூப்பிட்டு கூப்பிடும் போது ரெண்டு பேரும் வந்தாங்க. வரும்போது இந்த மாதிரி ரிட்டன் கம்ப்ளைண்ட் வந்து ஏ ஏதிட்டு கொடுத்தேன் நான். கொடுக்கும்போது அப்படியே டக்குன்னு வந்து அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி பண்ண மு எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் வந்து நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படியா சொல்லிட்டு, இல்லைங்க இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நான் இங்கே தான் இருக்கிறேன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் கீழே மட்டும் நீங்கள் எடுத்து வந்துட்டு நீங்கள் வந்து பண்ணுங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து பண்ண முடியாது, நீங்கள் வந்து அங்கே டைரெக்டாக போகணும். அப்போ ஒருத்தர் வந்து வெங்கடேஷ் வெங்கட் கேளம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் அவங்க கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப ரூடாக பேசினார். ஃபஸ்ட்டு வந்து என்ன பேசினார்னா, இந்த மாதிரி என்ன பிரச்சனை சொல்லிட்டு இந்த மாதிரி இருந்துச்சு சார், இந்த மாதிரி அதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா, இல்லை நீங்கள் வந்து ரொம்ப ரூடாக பேசினாரு. அப்போது நான் சொன்னேன், சார் எதுக்கு நீ ஒரு பொம்பளை கிட்ட இந்த மாதிரி பேசுகிறீங்க, கொஞ்சம் வார்த்தை வந்து கொஞ்சம் ஸ்பீக்கிங் லோ வாய்ஸ் சொல்லும் போது இப்படி தான் பேசுவேனா, நீங்கள் வந்து அங்கே தான் போயிட்டு கொடுக்கணும். இப்போ சிங்கப்பூரில் வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து சிங்கப்பூரில் வந்து கொடுப்பீங்க, இல்லை இல்லை நீங்கள் இங்கே தான் வந்து கொடுப்பேன். எனக்கு புரியல எப் எப்படி இந்த மாதிரி you know தப்பாக வந்து போலீஸே வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சரி சொல்லிட்டு எதுவுமே ஆக்ஷனே எடுக்கலைங்க. அப்போ நான் வந்து ரூம் வந்து நான் புக் பண்ணேன். நான் ரூம் புக் பண்ணி இப்போ நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ண முடியாதுல்ல, என்ன ரூம் வந்து போயிட்டு ரிசப்ஷனில் வந்து காசு கொடுக்கும்போது அந்த மேனேஜர் வந்து இல்லை மேம் நாங்கள் வந்து கீழே எடுத்து we will bring him down. கீழே வந்தார். கீழே வரும்போது நாங்கள் வந்து பிடிச்சிட்டு நாங்கள் வந்து டைரெக்டாக வந்து கார் உள்ளே போட்டு we are going to bring him to the station. ஏன்னா யார் கேளம்பாக்கம் போலீஸ் வந்து ஹெல்ப்பே பண்ணல. So our suppose to bring him to Neelankarai. அப்படியே பேசிட்டு அப்படியே I hit him on his head. இந்த மாதிரி நான் அந்த வீடியோவே போட்டேன்னா, ஸோ அது தவிர போலீஸ் வந்து பின்னால் வந்து அப்படியே ஃபோனில் வந்து பார்த்துட்டு பேச பார்த்துட்டாரு, என்ன நான் பண்ணுறேன் எதுவுமே செய்யலை. அதுக்கப்புறம் யாரோ கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுக்க முடியாது, நாங்கள் தான் எடுத்து நாங்கள் போனோம். சரி ஓகேங்க, நீலாங்கரைக்கு வந் வந்துட்டோம். நீலாங்கரைக்கு வந்து வரும்போது நீலாங்கரைக்கு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் அங்கே போயிட்டு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும் அங்கே அந்த மாதிரி சொன்னார். ஓகேங்க, but very nice. Neelankarai station வந்து ரொம்ப ரொம்ப பொலைட்டாக பேசினாங்க. சரிங்க, நோ ப்ராப்ளம் சொல்லிட்டு திரும்பி நான் வந்து கேளம்பாக்கம்க்கு போகும்போது முத்துக்காடு தாண்டினேன். அதுக்கப்புறமா அப்போது அவங்க கால் பண்ணிட்டு, இல்லைங்க, நீங்கள் வந்துடுங்க, நாங்களே வந்து ரிமாண்ட் பண் பண்ணுவோம், நீங்கள் நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துடுங்க. So I think Neelankarai police station actually did a good job. They actually took after eleven தேர்ட்டிலேருந்து இப்போ வந்து ஆறரை மணி ஆக போகுது. I think they are the only police who took care of me and they put a C S R. They asked all the questions. ஆனால் I really been through a hell with the police from the morning in Kelambakkam. So இதுதாங்க விஷயம். எதுக்கு இது பண்ணேன்னா, நிறைய பேர் சொல்றாங்க, எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க, நீங்கள் வந்து இது வந்து உங்கள் பிரச்சனை இல்லை, இது வந்து போலீஸ் பிரச்சனை. எதுக்கு நான் பண்ணேன்னா, because யாருமே வந்து சும்மா இருக்கு. நான் வந்து because I have a Twitter page and நான் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன்னா அதுக்கு தான் வந்து இவ்வளோ viral ஆக போச்சு. இப்போ நார்மல் பப்ளிக் வந்து இந்த மாதிரி பேச முடியாது. So that is why I voiced out. And even இந்த வீடியோ வந்து நான் சொன்னேன், no woman should let a man go like that. ஏன்னா because of that இவங்க வந்து அரெஸ்ட் ஆயிட்டாங்க. இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணு, I mean, I don't think there was a chance. So இதுக்கு தான் இதுதான் நாங்கள் பண்ணேன் நான் இப்போ.
ஒன்றும் இல்லை மேடம், இப்போ நீங்கள் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி.